Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேட்ச் போய்கிட்டு இருக்குது. அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பதினாலாவது மேட்ச் ஆர்சிபி வெர்சஸ் ஜிடி, அதாவது பெங்களூரு வெர்சஸ் குஜராத். இந்த மேட்ச் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூரில் இரவு ஏழு முப்பதுக்கு நடக்குது. ரெண்டாந்தேதி ஏப்ரல் ரெண்டாந்தேதி. அன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம். ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் துலாம் லக்கணத்தில் ஃபஸ்ட் இன்னிங்ஸும் செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்கணத்துலேயும் மேட்ச்சு முடியுது. இப்போ லாஸ்ட்டாக விளாண்ட மேட்ச்சு வீடியோ பதிவு பண்ணி போட்டிருந்தேன், மும்பை வெர்சஸ் கொல்கத்தா. இந்த மேட்ச்சில் நான் என்ன சொன்னனோ அது அப்படியே நடந்திருக்கு. அதாவது மேட்ச் வின் ரிசல்ட்டு நூறு சதவீதம். மேட்ச்சு சுச்சுவேஷன், அதாவது கொல்கத்தா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதுவும் நூறு சதவீதம். பிளேயர்ஸு ஒரு ஆறு ஏழு பேர் வந்துட்டாங்க. ஆனால் இதில் நான் சொல்லக்கூடிய பிளேயர்ஸும் ஒருத்தர் வரல, ஆனால் ஒரு நாலு விக்கெட்டு நான் அவரை எடுக்கலை. என்ன அப்படின்னா புதுசாக வரக்கூடிய பிளேயர்ஸுடைய டேட்டா என்கிட்ட கிடையாது. இதனால நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் என் ஜோதிட ரீதியாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு இலவசமாக சொல்கிறேன். அதில் நீங்கள் கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா லைனை விட்டதுக்கப்புறம் பிக்சர் போட்டை பார்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் ஆல் அவுட்டுன்னு சொல்லிட்டேன்ல, அதை சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நீ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீ டீம் செட் பண்ணிக்கலாம். இப்போ பிளேயர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்சை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு சாம்பிள் தான் சொல்கிறேன், நீ அதை எடுத்துக்கிறோன்னா பி சால்ட் அவருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா இருக்குது, ஃபீல்டிங் பண்ணால் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த பிக்சர் போட்டை வச்சு உங்களுக்குன்னு சில ஐடியாஸ் இருக்கும், நீங்களும் பி சால்ட் எடுத்திருப்பீங்க, ஆனால் பொதுவாக எடுத்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அஸ்ட்ராலஜி தெரியாது அப்படின்னால பொதுவாக எடுத்திருப்பீங்க. பி சால்ட்டுன்னு இந்த மே இந்த பிக்சர் போட்டெலாம் நல்லா ப்ளே பண்ணுவார் அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்லும்போது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன், செகண்ட் பேட்டிங் பண்ணால் வேணாம் அப்படின்ட்டுருப்பேன். அப்போ நீங்கள் அவரை எடுக்க செகண்ட் பேட்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் எடுத்து விட்டுலாம். இப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுகளை செட் பண்ணி கொண்டு வரணும். ஏன்னா பதினோரு பேர் தான் செட் பண்ண போகிறோம் ஒரு டீமுக்கு, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நேற்று நடந்த மேட்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. பதினாலு பன்னெண்டு மேட்ச்சு பன்னெண்டு மேட்ச்சில் வந்து மூ ஒரு மேட்ச்சு சொன்னேன் வின்னிங் ரிசல்ட் கரெக்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்சு ரெண்டு மேட்ச்சு வீடியோ பதிவு பண்ண முடியல. அதாவது பத்தாம் மேட்சும் பதினோராம் மேட்சும் அதுக்கு ரிசல்ட் எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து யாருக்குமே சொல்லலை, வீடியோவும் போடுறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டாந்தேதியில் இருந்தே கேப்டன் வந்ததுனால இன்ன இன்றைக்கி இன்னென்ன மேட்ச் இந்த மாதிரி போகும் எல்லாமே நான் மொத்தமாக எடுத்து வச்சுக்கிறது எனக்கு வழக்கம். அப்படி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ரிசல்ட்டு வின்னிங் ரிசல்ட் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
இப்போ பெங்களூரு வெர்சஸ் குஜராத் இந்த மேட்ச்சு எப்படி போகும், மேட்ச்சு சுச்சுவேஷன் என்ன, பிளேயர்ஸ் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று மேட்ச்சில் கேகேஆர், அதாவது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து பேட்டிங் ஏதோ ஒரு இது சொல்லலை பிளேயர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஒரு கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா நீ என்ன கமெண்ட் போட போகிறீங்களோ மற்ற கமெண்ட்டை பாருங்கள், அதே கொஸ்டின் யாராவது கேட்டிருப்பாங்க, நான் பதில் போட்டிருப்பேன். ஆனால் அந்த ஒரே கொஸ்டினை ஒரு ஏழு எட்டு பேர் வந்து கேட்குறீங்க, கொஞ்சம் அதை அதை பார்த்துக்கிறங்க. நீ ஒரு கொஸ்டின் நீங்கள் வந்து டைப் பண்ணி என்கிட்ட கேட்க போகிறீங்க அப்படின்னா வேறு யாராவது இது சம்மந்தமாக கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு பதில் அதில் இருக்கும்ல, அப்போ உங்கள் சந்தேகம் தீர்ந்துடும். பெஸ்ட்டு பிளேயர்ஸில் நான் சொல்லிட்டேன், அதில் வந்துடுவாங்க எப்படி இருந்தாலும். அதெல்லாம் கொஞ்சம் அதை செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி எனக்கு இன்னொரு சேனல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன், KVK குரு ASTROLOGER, அது ஜாதகம் சம்மந்தமான சேனல். இப்போ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் நூறு பேர் குறையாமல் என்னுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு வர்றவங்க தான். ஏன்னா நூறு பேர் குறையாமல் ஒவ்வொரு வீடியோக்கும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது பேர் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது பேர் வந்திருக்காங்க. இன்னும் அதில் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அதில் பலன் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற பலன் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த சனி தசை நடக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அதில் பலன் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டாக அதுதான் நடக்கும். சில பேருக்கு சாதகப்படி மாறும், அந்த சனி எங்கே இருக்காரோ அதுபடி மாறும். அப்புறம் குரு பயிற்சி ராகு பயிற்சிலாம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் வரும். இது அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, எங்கேயோ யாரோ தெரியாத நபருக்கே நீங்கள் கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் ரிசல்ட் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க, அது இன்னும் நாங்கள் நல்லா பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஜாதகம் பார்க்குறதுக்கு இன்னும் என்னை பிஸி ஆக்கிட்டாங்க. ஜூலை வரைக்கும் போயிடுச்சு அப்பாயின்மெண்ட், அப்படி போயிடுச்சு. முதல்ல ஏப்ரல் மேலே இருந்துச்சு, இப்போ ஜூலை வரைக்கும் போயிடுச்சு. இதுக்கெல்லாம் முழு காரணம் வந்து சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான். என்னை இந்த இடத்துக்கு கொண்டு உட்கார வச்சதுக்கு உங்களுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு இவ்வளோ வேலையிலையும் நான் உங்களுக்கு நான் ரிசல்ட்டு சொல்கிறேன் அப்படின்னாக்கா கட்டாயம் செய்யக்கூடிய என்னுடைய கடமை, அதனால நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா விஷயங்கள் நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. அதாவது ஒரு match India versus South Africa, அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக விளாண்ட மேட்ச் தான். அதில் அவர் எஸ் யாதவ் கேப்டன், அவர் அடிபட்டு ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே நான் சொன்னது, ஆனால் நடக்கலை. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் ஃபஸ்ட்டு பாலில் அவர் பிடிக்கிறோன்னு சொல்லி அடிபட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கிற மேட்ச்சு. நான் வந்து இங்கிட்டு இந்த பக்கம் இருக்கேன், அதாவது இந்தியாவுடைய தெற்கு பக்கம் ஒரு மூலையில் இருக்கேன். அப்போ அங்கே நடக்கிற மேட்ச்சுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா அஸ்ட்ராலஜி தெரிஞ்சால் மட்டும்தான் அதை யாருமே சொல்ல முடியும். அதே மாதிரி போன ஐபிஎல்லில் ரிஷப் பண்ட் வந்து அவர் ஸ்டெம்பை வந்து அவரே அடித்து அவுட் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி தான் அவுட் ஆனார். அதே மாதிரி ரோஹித் சர்மா இந்த சாம்பியன்ஷிப் ட்ராஃபி இந்த இதுலலாம் ஸோ அவர் ப்ளே பண்ணும்போது சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த வீடியோலாம் டெலிட் ஆயிடுச்சு. இப்போ நான் யூடியூப்பில் கேட்டிருக்கேன், அவங்க அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வந்துடும் திரும்ப. அப்போ அப்படி அதுலலாம் என்ன சொல்லியிருந்தேன்னா, அவர் ஐபிஎல்லில் வந்தாலும் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் நல்ல பிளேயர் தான், ஆனால் ஐபிஎல் அப்படி வரும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அங்கேயுமே அந்த ப்ளே பண்ணப்போவுமே நான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோவில் இருக்குது, ரெக்கார்டிங் பண்ணி போட்டது வீடியோவில் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று இம்பேக்ட் பிளேயராக உள் உள்ளே தள்ளின உடனே இம்பேக்ட் பிளேயராக உள்ளே மறைச்சி வச்ச உடனே அந்த டீம் வின் பண்ணிருச்சு. ஆனால் நேற்று வந்து லைனப்பில் வந்திருந்தாருன்னா மும்பை வந்து கொஞ்சம் போராடி வின் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்திருக்கும். ஏன்னா அவருடைய கிரக அமைப்பில் எப்படின்னா அவரும் ஒரு இந்தியா டீம் கேப்டன், இவர் ஐபிஎல் டீம் கேப்டனு ஹெச் பாண்டியா. அவங்களுக்குள்ள ஒத்துமையும் பார்க்கணும். நிறைய விஷயங்களை அதில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கணிக்கிறதுக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நட்சத்திரத்துக்கு எதுக்கு இந்த டீம் ஏன் லாஸ் ஆச்சு, இப்போ நான் ஒரு பிளேயர் நல்லா ப்ளே பண்ணுவாருன்னு சொல்லியிருந்தேன்னா வந்தவொடனே அவுட் ஆனார்னா கரெக்டாக தானே இருந்துச்சு, ஏன் அப்படி வரல அப்படிங்கிறத நான் வந்து இப்போ நேற்று நடந்த மேட்ச்சுக்கு நான் இன்றைக்கி பார்ப்பேன், டயர் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பார்ப்பேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு பக்கம் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு வருஷத்துக்கு உண்டானதை எந்தெந்த பிளேயர்ஸ் எந்த நட்சத்திரம் வரும்போது எப்படி ப்ளே பண்ணால் அவுட் ஆவாங்க அப்படின்னு நோட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு தான் நம்ம கரெக்டாக அடிபடுறத முதற்கொண்டு சொல்ல முடியும். இப்போ எஸ் கில்லு ஏதோ ஒரு மேட்ச் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மேட்சாக ரெண்டாவது மேட்சாக ஒரு ஒரு மேட்ச் ப்ளே பண்ணாங்க. அதில் நான் சொன்னேன், அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அடிபட்டு வெளியில் அடி போகிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அவர் ஃபீல்டிங் தான் வந்தார், பண்ணாலும் ஆனால் அடிபட்டுச்சு. அதாவது லெஃப்ட்டு ரைட் சைடு நெஞ்சுக்கிட்ட வந்து பால் வந்து பட்டுச்சு, அடிபட்டுச்சு, கொஞ்சம் சுணங்கி விழுந்தார், அதெல்லாம் நடந்துச்சு. அப்போ வேறு யாருக்கும் அடிபடலை. அப்போ அடிபடுறதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா ஜ ஜோதிடம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். சரி, நம்ம இன்றைக்கி மேட்ச் வரும், நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி மேட்ச் வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரு வெர்சஸ் குஜராத் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் குஜராத் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் S Sudharsan, S Gill, J Buttler, S S Khan, அவர் கூட கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் R Khan, K Rabada, M Siraj, P Krishna உங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணும்போது V Kohli, T Padikkal, R Patidar, அதுக்கப்புறம் P Kumar, J Hazlewood, Y Dayal, S Sharma உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். எதுக்கு பதினாலு பேர் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இன்னைக்கு இன்றைக்கி நட்சத்திரப்படி இன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்ச்சு, அந்த இடம், அந்த இடத்துடைய பவர் இதெல்லாம் பார்க்கும்போது எஸ் கில் அவருக்கு சுமாராக தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் பாயிண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை இல்லை. அதே மாதிரி ஆர்சிபி சைடு பி சால்ட்டு அவர் வந்து சுத்தமாக பவரே இல்லை. இது ஜோதிட ரீதியான கணிப்பு தான். நீங்கள் டீம் பத்து டீம் போடுறீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் எடுங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் பி சால்ட்டு பெருசாக ஒன்றும் இல்லை. ஜிடியை பொறுத்த வரைக்கும் எஸ் கில் அவர் சுமாராக தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக பாயிண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இல்லை. இப்போ ஜிடி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிடி ஃபீல்டிங் பண்ணால் L Livingstone, T David, K Pandya, J Hazlewood, S Sharma இவங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜிடியை பொறுத்த வரைக்கும் S Sudharsan, எஸ் கில் அவர் வேணால் எடுங்க, அவர் டவுட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் S Khan, R Tewatia, R Khan, K Rabada, S Kishore, M Siraj உங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் பதிமூணு பேர் சொல்லியிருக்கேன். எஸ் கில் அவர் இல்லை அப்படின்னாக்கா பன்னெண்டு பேர் தான் வரும். என்னோடய மேட்ச் வின்னர் இன்றைக்கி யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதாவது நூறு சதவீதம் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெங் குஜராத் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பெங்களூர் ஃபீல்டிங் பண்ணால் டைரெக்டாக வின் பண்ணிடும். நேற்று மேட்ச் மாதிரியே மும்பை வெர்சஸ் கேகேஆர் மேட்ச் அதை அப்படியே எடுத்துக்கிறோங்க. ஏன்னா ஜிடி ஆல் அவுட் ஆயிரும். ஒருவேளை ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிடி ஃபீல்டிங் பண்ணால் ஜிடி வின் பண்ணிடும். ஆனால் அந்த இடத்துக்கு போகாது. என்னுடைய கணிப்படி இன்றைக்கி இன்றைக்கி கிரக அமைப்பின்படி ஆர்சிபி தான் ஃபீல்டிங் எடுக்கும். ஒருவேளை ஜிடி ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ணுச்சு அப்படின்னா அவங்க பேட்டிங் எடுக்கிறேன் அப்படின்றாங்க. ஒருவேளை ஆர்சிபி டாஸ் வின் பண்ணால் நாங்கள் ஃபீல்டிங் எடுக்கிறோம் அப்படிம்பாங்க. இன்றைக்கி விதிப்படி பார்த்தா ஆர்சிபி தான் வின் பண்ணுறதுக்கான வின் ஃபீல்டிங் பண்ணும். அப்படி ஒரு அமைப்பிலே நீங்கள் பார்த்துக்கிறங்க. இப்போ மேட்ச்சு சுச்சுவேஷன் எப்படி போகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் உள்ள பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பு இல்லை. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பு இல்லை. அப்போ ஆல்ரவுண்டர், பவுலர் பவுலர் தான் நிறையா கொடுத்துருப்பேன். நீங்கள் நோட்டை எடுத்து நான் சொன்ன பிளேயர்ஸ் லிஸ்ட் எழுதுனீங்கன்னா ரெண்டு சைடுமே பவுலர் தான் இருக்க பவுலர் பூரா எடுத்து வச்சுருப்பேன். அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. பேட்ஸ்மேன் சிறப்பு இல்லை. ஆல்ரவுண்டர் யாராவது ஒருத்தர் அடிப்பாங்க, ஒரு நாலு ஓவர் வரைக்கும் நின்றுட்டு திரும்ப அடுத்தடுத்து விக்கெட் விழுந்துச்சுன்னா பவுலர்ஸ் தான் ஓரளவுக்கு ரன் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புலாம் இருக்குது. எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அதில் உள்ள பவுலர் ஆல்ரவுண்டருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபீல்டிங் பண்ணுற டீம்லேயும், ஏன்னா விக்கெட் நிறையா விழும் அப்படிங்கிறனால ஃபீல்டிங் பண்ணுற டீம்லேயும் பவுலருக்கும் ஆல்ரவுண்டருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. பேட்ஸ்மேன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ மேட்ச் சுச்சுவேஷன் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் பிளேயர்ஸை கூட விட்டுருங்க, சுச்சுவேஷனை வச்சு கூட நீங்கள் பிளேயர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டடு யார் யார் இருக்காங்களோ அவங்கள பூரா எடுத்துக்கிறங்க, அவங்க தான் ஓரளவுக்கு பாயிண்ட் எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி நேற்று மேட்ச்சில் மும்பை வெர்சஸ் கொல்கத்தா கொல்கத்தா மேட்ச்சில் ஏழு நாலு அப்படி டீம் செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி எட்டு மூணு தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இடையில ஏதோ ஒரு மேட்ச்சுக்கு அதே மாதிரி ஏழு நாள் பண்ணுங்கள் டீம் செட் பண்ணுங்க அப்படின்னு அதுவும் ஏழு நாள் தான் வந்துருந்துச்சு. இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சே ப பதிவு பண்ணலாம், இல்லை ஏழு நாள் ஏழு நாளோட பதிவு பண்ணலாம். ஏன்னா பவுலர்ஸ் அதிகமாக போடுறதுனால ஆறு அஞ்சு பண்ணலாம். ஆறு வின் பண்ணுற டீமில் ஆறு பேர், லாஸ் ஆகிற டீமில் அஞ்சு பேரும். அப்படி இல்லை அப்படின்னா வின் பண்ணுற டீமில் ஏழு பேர், லாஸ் ஆகிற டீமில் அஞ் நாலு பேர், அப்படி செட் பண்ணிக்கிறேங்க. விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் பி சால்ட்டு நல்லா இல்லைங்கனாலும் நான் எடுக்கவே இல்லை, ஆனால் நீங்கள் எடுங்க அப்புறம் சொல்லாதீங்க, உங்கள் விருப்பம் அது. அதே மாதிரி விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் பி சால்ட்டும் இருக்கார், எஸ் ஜே சர்மா இருக்கார் ஆர்சிபியில், ஜிடியில் ஜே பட்லர் மட்டும்தான் இருக்கார். இப்போ இவங்க மூணு பேரையும் பார்க்கும்போது ஜே பட்லர் பெஸ்ட்டாக தெரியுது. அவர் பாயிண்ட் ஒரு பத்து பாயிண்ட் எடுத்தாலும் அதே பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி பேட்ஸ்மேனில் யாராவது ஒருத்தரை போடுங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா சாய் சுதர்சன் தான் நல்லா இருக்குது, பேட்டிங் ஆர் ஃபீல்டிங் எப்படி பண்ணாலும், அதனால் அவரை போடுங்க. ஒருவேளை ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் பேட்ஸ்மேனை கூட எடுத்துக்கலாம். விராட் கோலி எடுத்துக்கலாம், டி படிக்கல் எடுக்கலாம், ஆர் படிட்டு எடுத்துக்கலாம். அந்த லிஸ்ட்டு சொல்லியிருக்கேன், மறுபடியும் குழப்பலை, அந்த லிஸ்ட்டு படி எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஜே ஹாஸ்லேவுட், எஸ் சர்மா ரெண்டு பேர் தான் பெஸ்ட் பிளேயர்ஸ். ஏன்னா மற்ற யாரெல்லாம் மற்றவங்களாம் பெருசாக ஒன்றும் பாயிண்ட் இல்லை. அதே மாதிரி G T side S Sudharsan, R Khan, K Rabada, M Siraj, ஆறு பேர் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு பேரை அப்படி எடுத்துக்கிறோங்க. இன்றைக்கி ரஷீத் கான் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ரன் எடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார். விக்கெட்டு விக்கெட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ரன்னு ஒரு முப்பது நாற்பது ரன் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் ரஷீத் கானுக்கு இருக்குது. அதே மாதிரி சிராஜ் ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதையும் பார்த்துக்கிறோங்க. இப்போ அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் சாய் சுதர்சன் எடுக்கலாம். ஏன்னா அவர் ஒரு ஆள் தான் பேட்ஸ்மேனுக்கு பெஸ்ட்டாக வராரு. அதை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா பவுலருக்கும் பவுலர்லேயும் கேப்டன்சி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை பவுலரில் கேப்டனும் ஆல்ரவுண்டரில் விசியும் அப்படின்னு போட்டுக்கலாம். ஏன்னா ரன்னும் பெருசாக வர்ற மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வந்து ஸ்கோர் வராது. அப்படி ஒரு அமைப்பில் இன்றைக்கி நட்சத்திரமும் போய்கிட்டு இருக்குது. பகை கிரகங்களும் வலுவாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் எந்த டீம் பேட்டிங் பண்ணாலும் ஸ்கோர் வராது. அது என்னென்னு பார்த்துக்கிறங்க. அடுத்த மேட்ச் வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மேட்ச் வந்து வியாழக்கிழமை காலையில் பதிவு பண்ணி போட்டுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுறீங்க, இப்போ சொன்னதுக்கப்புறம் ஐநூறு பேருக்கு மேலே லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி அந்த இன்னொரு சேனல் சொன்னேன்ல, அதுலேயும் போய் பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், அப்படின்லாம் கட்டாயப்படுத்தலை. இருந்தாலும் இந்த நான் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு இப்போ தான் அஸ்ட்ராலஜி மேலே நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதில் போய் பார்த்துட்டு அப்படியே தான் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்ல தீர்வு சொல்லியிருக்கீங்க. சனி பகவானை பார்த்து நிறையா பேர் பயந்து போகிறோம், நிறையா வீடியோ பார்க்குறோம், ஒரு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் படிப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கருத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய கருத்தை சொல்கிறேன். இப்போ எல்லாரையும் நீங்கள் பார்த்த மாதிரி என்னையும் பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு தெரியுமில்ல, இப்போ எனக்கு இப்படி தான் நடந்துச்சு, நான் இந்த சூழ்நிலை இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுன்னா நீங்கள் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம், அதுக்கு தமிழ் மாத பலன் இன்னும் ஒரு வாரத்தில் பதிவு பண்ணிடுறேன். எனக்கு ஒர்க்கு இருக்குது, இருந்தாலும் வேறு வழியில் பதிவு பண்ணுறேன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ராகு பயிற்சி, குரு பயிற்சி, அதுவும் பதிவு பண்ணி போடுற மாதிரி பார்க்குறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. Thank you.